அன்பார்ந்தவர்களே, இந்த இடத்துல நீங்க உட்கார்ந்து இருக்கும்போது வீட்டில் ஏதோ ஒரு குழப்பத்தில், ஒரு மன கஷ்டத்தில், ஒரு வியாதியோடு போராடி, ஒரு பெரிய தவிப்போடு ஒரு விடுதலை கிடைக்காதா, ஒரு ஆசீர்வாதம் கிடைக்காதா, ஒரு நிம்மதி கிடைக்காதா, எந்த ஒரு ஏக்கத்தோடு இந்த இடத்துல நீங்க வந்திருந்தீங்கன்னா சரியான இடத்துல தான் நீங்க வந்திருக்கிறீங்க. திருக்கல்யாண தாயினுடைய பாதத்துல சரியான இடத்துல வந்திருக்கிறீங்க. இன்று உங்களுக்கு விடுதலையின் நாள். மரியே வாழ்க. இன்று உங்களுக்கு விடுதலையின் நாள். அன்பார்ந்தவர்களே, இந்த நாள்ல நீங்க நம்பிக்கையோடு இந்த தாய் வழியாக இந்த விடுதலையை பெற்றுக்கொள்ளலாம். அமெரிக்க நாட்டில் அமெரிக்க ஜனாதிபதி கால்வின் என்கிற ஒருத்தர் இருந்தார். பட் ட்ரம்ப் ரொம்ப ஃபேமஸ் வரி போடுறதுலாம், அதனால எல்லாரும் இப்போ அதை தான் பார்க்குறாங்க. ஆனால் அந்த கால்வின் எந்த வகையில் ஃபேமஸ்னா, அவருக்கு மாதாவையும் பிடிக்காது, Catholics கத்தோலிக்கர்களும் பிடிக்காது. காரணம், அவர் ஒரு பேப்டிஸ்ட் சபையை சேர்ந்தவர். அந்த கால்வின் அமெரிக்க ஜனாதிபதியாக இருந்த பொழுது பிரான்ஸ் நாட்டில் உலக தலைவர்களுடைய மாநாடெல்லாம் நடந்தது. எல்லாரும் வந்திருக்கிறாங்க. ஆனால் உடன்பாடு சீக்கிரமா வந்ததுனால ஒரு ஃபுல் டே, ஒரு முழு நாள் அவருக்கு ஓய்வு கிடைக்குது. முந்தின நாளே முடிஞ்சிட்டு. அப்போ ஒரு ஃபுல் டே, ஒரு முழு நாள் இருக்கிறதுனால அவர் நினைக்கிறாரு, இந்த பாரிஸ் நகரத்தை சுத்தி பார்த்தா என்ன, அமெரிக்க ஜனாதிபதியாக வேண்டாம், ஒரு சுற்றுலா பயணியாக பார்க்கலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறார். அரசு தரப்புல கார் ஏற்பாடு, டிரைவர்லாம் செய்துட்டாங்க, பாதுகாப்பு மறைமுகமாக கொடுக்கப்படுகிறது. அவர் போய் ஒரு ஒட்டு தாடியை வாங்கிக்கிறாரு, ஒரு தொப்பியை வச்சுக்கிறாரு, ஒரு கூலிங் கிளாஸ், ஒரு வாக்கிங் ஸ்டிக் போட்டுக்கிட்டு ஒரு தாத்தா மாதிரி போறார். அந்த கார் ஒரு மாதா திருத்தலத்துக்கு போகுது. அப்பொழுது கால்வின் ஜனாதிபதி கேட்கிறாரு, எங்க வந்திருக்கிறீங்க அப்படின்ட்டு. இது ஒரு ஃபேமஸ் மாதா திருத்தலம்னதும், ஸ்டாப், கெட் அவே, வெளியே போ, வெளியே போ அப்படிங்கிறார்.
ஐயா, இந்த கோயில் தான் ரொம்ப பெயிண்டிங்ஸ் கலைநுட்பம் எல்லாம் பிரமாதமா இருக்கிறோம், நீங்க ரசிப்பீங்க அப்படின்னதும் சரி அப்படின்ட்டு அவர் மெதுவா இறங்கி வர்றாரு. பார்த்தா பெயிண்டிங்ஸ் எல்லாம் பிரம்மாண்டமா இருக்கு. அவர் நினைச்சதுக்கு மேல கலைநுட்பத்தோடு அந்த ஆலயம் இருக்கிறது. அது உலக பிரசித்தி பெற்ற திருத்தலம். அப்பொழுது அதை பார்த்து போட்டோ எடுத்துட்டு இருக்கிறாரு. ஒரு தாய் அழுதுகிட்டே கண்ணீரோடு வேதனையோடு மூக்கு வடிஞ்சுக்கிட்டு கர்ச்சிப்படுத்து தொடச்சிக்கிட்டு ஓண்டு அலறிக்கிட்டு ஓடுறாங்க கோயில் முன்னால. வலது பக்கமா அவங்க அந்த வலது பக்கத்துக்குள்ள வளைஞ்சு போயிடுறாங்க. அந்த நிகழ்ச்சியை அவர் மறந்து விடுகிறார். ஒரு 20 நிமிஷம் கழிச்சு அதே பெண் உற்சாகமாக மகிழ்ச்சியா கலக்கம் பண்ணி சிரிச்ச முகத்தோடு வர்றாங்க. என்னடா யார் இருக்கா உள்ள, கண்ணீரோடு அழுதுகிட்டு போனாங்க, வருகிற பொழுது இவ்வளவு சந்தோஷமா உற்சாகமா வர்றாங்க. யாரோ ஒருத்தர் ஆலோசகர் இருந்து அவங்க கண்ணீரை மாற்றுகிறார் போலுக்குன்னு நினைச்சா 2-3 பேர் இப்படி துக்கத்தோடு துயரத்தோடு அழுதுகிட்டு வந்தவங்க எல்லாரும் வெளியே வரும்போது அவ்வளவு மகிழ்ச்சியா வர்றாங்க. இதனால அவருக்கு ஒரே ஆச்சரியம். அங்க யாரோ ஒருத்தர் இருந்து ஆலோசனை செய்து அந்த கவுன்சிலிங் கொடுத்து அவங்கள சந்தோஷப்படுத்துறாரு அப்படின்னு சொல்லி அங்க திரும்பி போய் பார்க்கிறாப்புல அங்க மாதா சுரூபம் இருக்குது. மாதா சுரூபத்துக்கு முன்னால நிறைய மக்கள் மண்டியிட்டு கண்ணீரோடு கதறி ஜெபிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அங்கே ஆறுதல் பெற்றுக்கொண்டே இருக்கிறாங்க. அந்த ஜெபத்தின் வைப்ரேஷன், அந்த கதிர்வீச்சு அவரையும் தாக்குது. அவர் அறியாம மாதா முன்னால ஜெபிக்க ஆரம்பிக்கிறார். அப்படியே அவர் தன்னிலை தடுமாறி அப்படியே அவர் என்ன செய்யறாருன்னா டிப்போவுக்கு போறாரு. டிப்போவில் உள்ள பொருட்கள் எல்லாம் பார்க்கிறாரு. எந்த சுரூபம் தனக்கு வெறுப்பா இருந்ததோ ஒரு மாதா சுரூபத்தை வாங்குறார். தன்னுடைய சூட்கேஸ்குள்ள வச்சு பேக் பண்றாரு. அமெரிக்காவுக்கு கொண்டு போயிடுறார். அந்த சூட்கேஸ்ல இருந்து ராத்திரி தன்னுடைய பெட்ரூம்ல அந்த மாதா சுரூபத்தை வச்சுக்கிட்டு அப்படியே பார்க்காரு. அம்மா, உங்களை தான் இத்தனை வருஷமா நான் கேவலமா இழிவா பேசுனேன். இன்னைக்கு எனக்கு நீங்க ஒரு காரியம் செய்வீங்களா? 30 வருஷமா இயேசுவுக்கு இந்த மடிய தூங்க கொடுத்தீங்க, எனக்கு ஒரு ராத்திரி தூங்க கொடுங்க. நான் தூங்கி பல மாசம் பல வருஷம் ஆச்சு அப்படின்னு சொல்லி ஒரு டீல் போடுறாங்க. மாதா கிட்ட அமெரிக்க ஜனாதிபதி கால்வின் ஒரு டீல் போடுறாங்க. என்ன தெரியுமா? உங்க மடியில் இன்னைக்கு நான் தூங்க போறேன், எனக்கு நல்ல தூக்கத்தை தாங்க, ராத்திரி முழுவதும் நீங்க தான் அமெரிக்க ஜனாதிபதி.
அம்மா நீங்க தான் ஜனாதிபதி, காலையில வந்து அந்த பொறுப்பை நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க நிம்மதியா தூங்குறாரு. காலையில அவர் டைரியில எழுதுறாரு, ஃபார் the first time அவர் வாழ்க்கையில 8 மணி நேரம் நிம்மதியா தூங்குறாராம். மரியே வாழ்க. அது மட்டுமல்ல, மாதா கிட்ட இருந்து அந்த பொறுப்பை எடுத்துக்கிட்டு தன்னுடைய ஒயிட் ஹவுஸ் அலுவலகத்துக்கு போறாரு. சீட்ல போய் உட்கார்ந்து இருக்கிறாரு. 2 வருஷமா தலைவலியா இருந்த அந்த மினசோட்டா லாஸ் ஏஞ்சலிஸ் பிரச்சனை ஃபைல் சால்வ் ஆகி அவருடைய கையொப்பத்துக்கு காத்திருக்கு. அவரால் நம்ப முடியல. இடியாப்ப பிரச்சனை ஒரு இரவுல எப்படி சரியாச்சுது? இந்த மாதா தூதர்களை வைத்து எப்படி சரி பண்ணினாங்க? அப்படியே ஆச்சரியப்பட்டு அவர் அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை தன்னுடைய பாப்டிஸ்ட் சபையில கிறிஸ்தவர்கள் கத்தோலிக்கர்கள் பெருங்கூட்டமா மாதா கோயிலுக்கு போறாங்கன்னா காரணத்தை அறிஞ்சிட்டேன், காரணத்தை அறிஞ்சிட்டேன். இன்னைக்கு நாம் அதை இழந்துட்டோம். அந்த தாயினுடைய ஆறுதல் தன்மையை ஆற்றுப்படுத்துதலை இழந்துட்டோம். இன்னைக்கு அந்த தாயை நீங்க நம்புங்க, உங்க துக்கத்தில இருந்தெல்லாம் விடுதலை உண்டு அப்படின்ட்டு அவர் ஒரு அறிக்கையை கொடுக்கிறார், ஒரு சாட்சியை கொடுக்கிறாரு தன்னுடைய சபையில. மறுநாள் அதுதான் அமெரிக்க நாட்டினுடைய தலையங்கமாக வருகிறது. அன்பார்ந்தவர்களே, அதுதான் நம்முடைய திருக்கல்யாண தாயின் ஆற்றல். இன்னைக்கு ஏதோ ஒரு கவலையோடு வந்திருக்கிறீங்களா? ஒரு விடுதலை வேண்டும், ஒரு சுகம் வேணும், ஒரு ஆசீர்வாதம் வேணும், ஒரு திருமண காரியம் நடக்கணும், தடையா போகுது, கடன் பிரச்சனை தீரணும், வீடு கட்டணும், ஒரு குடும்ப சமாதானம் வேணும், ஒரு குழந்தை பாக்கியம் வேணும். அப்படியே வந்திருக்கிறீங்களா? அப்படியே ஒப்பு கொடுங்க, மாதா கரத்துல ஒப்பு கொடுங்க, மாதா கரத்துல ஒப்பு கொடுங்க. திருக்கல்யாண தாயிடம் நீ அப்படியே ஒப்பு கொடுங்க. நீங்க ஒப்பு கொடுத்துருங்க, கவலைப்படாதீங்க. என் அனுபவத்துல இருந்து நான் சொல்றேன். நான் அடைக்கலாபுரத்துல 900க்கு மேற்பட்ட அநாத பிள்ளைகள் எல்லாரும் உண்டு. நான் அடைக்கலாபுரத்தில் இருக்கும்போது தான் இந்த திருத்தல தந்தை ஜஸ்டின் சுவாமி அடைக்கலாபுரம் பங்கை கலக்கிட்டு இருந்தார். அடிக்கடி நாங்கள் சந்திப்போம். அன்பார்ந்தவர்களே, அப்பொழுது ஒரு நாள் நான் என்னுடைய அலுவலகத்தில் இருக்கிறேன். ஒரு 7 வயது சிறுவன் வர்றான். அந்த பையன் அப்பா அம்மா யாருன்னு தெரியாது, கண்டுபிடிக்க முடியல.
அவனை கேட்ல போட்டு போயிருக்காங்க பிறந்த உடனே. அவனை பற்றி எதுவும் தெரியல. அதனால பிஓ எல்லாம் அதுக்கு முயற்சி செய்து அது எடுக்க முடியாம போராட்டத்தில் இருக்குது. அவனை யாருக்கும் கொடுக்கவும் முடியல. இப்படி ஒரு சிக்கல்ல இருக்கும்போது ஒரு நாள் அந்த பையன் வந்து என்கிட்ட அப்படியே மெதுவாக வந்து நிற்கிறான். 2ஆம் கிளாஸ் படிக்கிற பையன். என்னப்பா வேணும் அப்படின்னு. நான் வழக்கமாக இந்த மாதிரி சிறுவர்கள் வரும்போது ஒரு பிஸ்கட் பாக்கெட்டை கொண்டு கொடுத்துருவேன். சந்தோஷமாக வாங்கிட்டு ஓடுவாங்க. அது மாதிரி தான் அந்த பிஸ்கட் பாக்கெட்டை அன்னைக்கு அவனுக்கு நான் கொடுக்குறேன். அவன் அதுலெல்லாம் ஈடுபட்டது மாதிரி தெரியலை. அவன் திரும்பவும் ஏதோ என்கிட்ட கேட்கறது மாதிரி குழஞ்சிக்கிட்டு நின்னான். அப்பொழுது அவன் கேட்டான், ஃபாதர், எங்க அம்மா என்னை எப்ப பார்க்க வருவாங்க? அந்த பையனுக்கு யாரும் கிடையாது. யார் என்னுடைய அம்மா? இந்த கேள்விக்கு நான் எப்படி பதில் சொல்லுவேன்? எட்டி விழுந்தது மாதிரி எனக்கு கலங்கிட்டேன். பதில் சொல்ல தெரியல. அந்த ஜன்னல்ல ஒரு மாதா சுருவம் இருந்தது. அந்த தாய் சுருவத்தை காட்டிக்கிட்டு, இதுதான்ப்பா உன்னுடைய அம்மா அப்படின்னது அவன் பார்த்தான். அப்படி போயிட்டான். எனக்கு அன்னைக்கு ராத்திரி தூக்கம் இல்லை. அம்மா, நீங்க ஆண்டவருக்கே அடைக்கலம் கொடுத்தவங்க எல்லாம், கடவுளுக்கே அடைக்கலம் கொடுத்தவங்க, அந்த சின்ன பையனுக்கு ஒரு அடைக்கலம் கொடுக்கலாமே, நீங்க தான் தாயின்னு வேற நான் சொல்லிட்டேன் அப்படின்ட்டு நான் ஜெபிக்கிறேன். அந்த பையன் சும்மா வருவான், அந்த மாதா படத்தை முத்தம் செய்வான், போயிடுவான். ஒரு 20-25 நாள் இப்படி ஓடிச்சது. ஒரு நாள் ஒரு டோனர் வர்றாங்க, ஒரு தாய். அந்த டோனர் வந்ததும் எங்க 900 பேர் இருக்கிறாங்க. அந்த அம்மாவுக்கு இந்த பையன் மேல ஒரு பாசம், ஒரு விருப்பம். ஃபாதர், இந்த பையனை எனக்கு நீங்க தருவீங்களா அப்படின்னு கேட்கிறாப்புல. நிச்சயமா நான் அதற்கு அப்படின்ட்டு எல்லா ஏற்பாடாகி அரசு முறைப்படி எல்லா காரியங்களும் செய்து ஒரு நாங்கள் அந்த முறைப்படி அந்த குழந்தையை கொடுக்குறோம். இந்த மாதாவுக்கு நான் நன்றி சொன்னேன். இதை ஏன் இப்ப சொல்றேன்னா, இது நடந்தது 8 வருஷத்துக்கு முன்னால. 2 மாதங்களுக்கு முன்னர் அந்த அம்மா என்கிட்ட ஃபோன் அடிச்சாங்க. ஃபோன் அடிச்சு வாட்ஸ்அப்பில் ஒரு காரியங்கள் எல்லாம் செய்து, ஃபாதர், அந்த பையன் 10ஆம் கிளாஸ் பாஸ் ஆயிட்டான், அவன் டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்ட், மாவட்டத்தில் முதல் பரிசு எடுத்து இன்னைக்கு சென்னையில போய் அவார்டு வாங்கியிருக்கிறோம் ஃபாதர், அதெல்லாம் உங்களுக்கு நாங்கள் அனுப்பி வச்சிருக்கிறோம், ரொம்ப நல்லா இருக்கிறான் ஃபாதர். மரியே வாழ்க, பிரைஸ் the Lord. அதுதான் தாய். அந்த தாயிட்ட உங்க பிரச்சனையை ஒப்பு கொடுங்க, விடுதலை உண்டு.
விடுதலை உண்டு. அன்பார்ந்தவர்களே, 9 மாசம் இயேசுவுக்கு புகலிடம் கொடுத்தாங்க. இயேசு யார்? கடவுள். அந்த கடவுளுக்கு உரு கொடுத்தார், உணவு கொடுத்தார், உடல் கொடுத்தார். இயேசுவின் ரத்தம் ஜெயம் சொல்லுங்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம் சொல்லுங்க. சொல்றோம்ல, இயேசுவின் ரத்தம். அந்த ரத்தம் யார் வழியா இயேசுவுக்கு வந்ததுங்க? அந்த ரத்தம் யார் வழியா வந்தது? இந்த திருக்கல்யாண தாய் வழியாக. இந்த தாய் வழியாக தான் மீட்பின் ரத்தத்தின் ஆற்றல் கிடைக்குது. அன்பார்ந்தவர்களே, அவ்வளவு ஆற்றல் அந்த தாய்க்கு உண்டு. மத்தேயு 9ஆம் அதிகாரம் 21 நீங்க வீட்டுல போய் வாசித்து பாருங்க. அங்கு ஒரு அருமையான நிகழ்வு. 12 ஆண்டுகளாக பெரும்பாடுள்ள ஒரு பெண், இரத்த போக்குடைய ஒரு பெண், ஆண்டவருடைய ஆடையை தொட்டால் நலம் பெறுவேன் என்று நம்பி தொட்டு நலம் பெறுகிறார். நம்பி தொடுகிறாள், நலம் பெறுகிறாள். ஆடை, ட்ரெஸ்ஸுங்க, சாதாரண துணி. துணிக்கு எந்த சக்தியும் கிடையாது, உயிரும் கிடையாது. அது சாதாரண துணி. அந்த துணியை இயேசு அணிந்திருந்ததனால், அவள் அதனை நம்பியதனால் அந்த ஆடை குணமளிக்கிறது. அந்த ஆடைக்கு குணமளிக்கிற ஆற்றல் கிடைக்கிறது. ஒரு சாதாரண உயிரற்ற ஒரு ஆடை, இயேசு அணிந்திருந்த ஆடைக்கு உயிரளிக்கக்கூடிய, குணம் அளிக்கக்கூடிய ஆற்றல் இருந்தால், இயேசுவை ஈன்ற தாய்க்கு எவ்வளவு எவ்வளவு ஆற்றல், ஆற்றல், குணமளிக்கிற வல்லமை, பவர் இருக்கும். நினைச்சு பார்க்கணும் அன்பார்ந்தவர்களே. அதனாலதான் அன்னை மரியா வழியா நீங்க கஷ்டத்துல வந்தீங்கன்னா விடுதலை உண்டு. நான் தேவக்கோட்டையில ஒரு 3 நாள் தியானம் கொடுத்தேன். உள்ளிருப்பு தியானம். ஒரு 250 பேருக்கு மேல வந்திருந்தாங்க. மரியாள் தியானம். அந்த முதல் நாள் இரவுல ஒரு அம்மா என்கிட்ட வந்து சொன்னாங்க. அவங்க துக்கத்தை சொல்றாங்க, பாவம், ஒரே பையன், 22 வயசு, 5 வருஷம் படுக்கையில் இருக்கான். அவனை தூக்கிட்டு வேலூர்ல எல்லாம் ட்ரை பண்ணியிருக்காங்க, மதுரை வேலம்மாள் எல்லாம் ட்ரை பண்ணியிருக்காங்க, சுகம் பெறல. ஒரு நாளைக்கு அரை இட்லி கூட சாப்பிட மாட்டானா, எலும்பும் தோலுமா, எல்லாம் படுக்கையில, எல்லாமே படுக்கையில. அவனை தூக்கி தான் நிறுத்தணும்.
அப்போ டாக்டர்ஸ் கைவிட்ட நிலைமையில அந்த பையன் படுக்கையில் இருக்கிற பொழுது இந்த தியான நோட்டீஸ் அவன் கைக்கு போயிருக்குது. 3 நாள் தேவக்கோட்டையில் இப்படி தியானம் நடக்கிறாரு, மாதா தியானம் நடக்குதுண்டு. உடனே அவன் அந்த பையன் பொதுவா யாரையும் அவங்க அம்மாவை வெளியவே விட மாட்டானா, அம்மா பக்கத்திலேயே இருக்கணும்னு சொல்லி 5 வருஷமா நான் எங்கேயும் போனது கிடையாது ஃபாதர். ஆனா அந்த நோட்டீஸை பார்த்ததும் என் பையன், அம்மா மாதா தியானத்தில் போய் எனக்காக ஜெபிங்கம்மா, அந்த அம்மா எனக்கு சுகம் கொடுப்பாங்க அப்படின்ட்டு சொல்லி என்னை அனுப்பி வச்சிருக்கிறான். பக்கத்து வீட்டக்காவை ஒரு 3 நாளைக்கு பார்க்கறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு தான் வந்திருக்கிறேன் ஃபாதர். ரொம்ப கஷ்டமா இருக்குது. கண்ணீரோடு அவங்க என்கிட்ட அந்த முதல் நாள் அந்த பிரச்சனையை சொன்னாங்க. இரவு முழுவதும் அந்த மாதா கெவியிலிருந்து அந்த குளிரில் அந்த தாய் ஜெபிச்சிருக்காங்க. அந்த காரியத்தை சொன்னதும் நாங்களும் ஜெபிச்சோம். நானும் என்னுடைய படுக்கையில் ஜெபித்து கொண்டிருந்தேன். அது அவ்வளவு துக்கமான ஒரு நிகழ்வு. மறுநாள் திருமணி ஆராதனை சாயந்தரம் ஒரு 6 மணிக்கு நடக்குது. ரெண்டாவது நாள் அந்த ஆராதனையில அந்த அம்மா மைக்கை வாங்கிட்டு, இது ப்ரோக்ராம்லேயே கிடையாது, இந்த இயேசு தாய் வழியாக மாதா வழியாக மகனுக்கு குணம் கொடுத்துட்டாரு அப்படின்னு வந்து சொல்றாங்க. என்னம்மா என்ன நடந்தது? ஃபாதர், நேற்று முழுவதும் மாதா சுரூபத்து முன்னால இருந்தா ஜெபிச்சேன். இன்னைக்கு பாருங்க போன் வருது, என் பையன் 3 இட்லி சாப்பிட்டானா. 3 இட்லி சாப்பிட்டிருக்கான் ஃபாதர். சாப்பிட்டதே கிடையாது. அவனே நடந்து பாத்ரூமுக்கு போயிருக்கான் ஃபாதர். நெவர், நாங்க கற்பனை பண்ண முடியாதது. அவனே சுடு தண்ணியை குளிச்சுட்டு வந்திருக்கானா. போன்ல சந்தோஷமா இருக்கிறான் ஃபாதர். நாளைக்கு இங்க வர்றானாம் ஃபாதர். அப்படி சொன்னது எங்களுக்கு தாங்க முடியல. மூன்றாவது நாள் அந்த தியானத்துல மத்தியானம் அவன் வந்து எல்லாரையும் பார்த்து அந்த திருப்பலியில சாட்சி சொன்னா, பூரணமாய் குணம் பெற்றிருக்கிறான். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. அன்பார்ந்தவர்களே, காரணம் என்ன? காரணம் என்ன? மாதா நமக்காக பூமியில் விடப்பட்ட தாய், சிலுவையில விடப்பட்டிருக்கிறார். இதோ உன் தாய் என்று அந்த தாய் விடப்பட்டிருக்கிறாப்ல. இதை கூடுதலா நீங்க திருவெளிப்பாடு 12ஆம் அதிகாரத்தை வாசித்து பாருங்க. திருவெளிப்பாடு 12ஆம் அதிகாரத்துல வீட்டுல போய் வாசிங்க. கதிரவனை ஆடையாக அணிந்த பெண், 12 விண்மீன்களை முடியாக சூடி இருந்த பெண் ஒரு ஆண்மகனை பெற்றெடுக்கிறார். அந்த ஆண்மகன் யாரு? யாரு? இயேசு.
5ஆம் வசனத்தை வாசித்து பாருங்க. அந்த குழந்தை விண்ணகத்திற்கு எடுக்கப்படுகிறது. எங்க போகுது? விண்ணகத்துல அரியணையில போய் உட்காருது. இயேசு விண்ணகம் சென்று விட்டார். ஆனால் அந்த பெண் பூமியில விடப்படுகிறாள். பூமியில பாலைவனத்தில் விடப்படுகிறாள். எதற்காக? நமக்காக, எஞ்சிய பிள்ளைகளுக்கு உதவி செய்ய. சாத்தான் அந்த தாயை துரத்துறாப்புல. ஆனால் அந்த தாய் கடவுளுடைய கிருபையால சாத்தானை அழிச்சு எஞ்சிய பிள்ளைகள், அதான் நாம அவரை நம்பி வந்திருக்கிற அந்த பிள்ளைகளுக்கு உதவி செய்ய ஆண்டவரால் பூமியில் விடப்பட்ட தாய் மரியே வாழ்க, மரியே வாழ்க. அன்பார்ந்தவர்களே, போன வாரம் மெஞ்ஞானபுரத்தில் ஒரு பாஸ்டர் வந்தார். அன்னைக்கு தான் முதல் நாள் நான் பார்த்தேன். அவர் சொன்னார், என்ன ஃபாதர், மாதா வழியாதான் ஆண்டவர் புதுமை செய்யணும்னு முடியும்னு சொல்றீங்களே, ஏன் நேரடியா செய்ய வேண்டியதானே, எதுக்கு நீங்க மாதாவை கொண்டு இழுத்து பிடிச்சி ஒட்டி வைக்கிறீங்க அப்படின்னார். நான் சொன்னேன், ஐயா, ஆண்டவர் நேரடியாகவும் செய்யலாம், மாதா வழியாகவும் செய்யலாம். இன்னை திருத்தூதர் பணி 19ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை சுட்டி காட்டி பவுலடியார் எபேசுக்கு போகிறார். எபேசுல வாசிக்கிறோம் 11வது வசனம், பவுல் வழியாக கடவுள் அரும் பெரும் வல்ல செயல்கள் செய்து வந்தார். யார் வழியா? யார் வழியா? பவுல் வழியா. ஆண்டவர் நேரடியா செய்ய முடியாதா? யார் இந்த பவுல்? யாருங்க இந்த பவுல்? இந்த பவுல் நாசரேத்து இயேசுவை கண்ணால பார்த்ததே கிடையாது, பார்த்ததே இல்லை. அவருக்கு ஒரு பிரச்சனை, அவருக்கு உடல்ல ஒரு பிரச்சனை. அதுக்காக அவர் 3 தடவை ஜெபம் பண்றாரு, ஆண்டவரே அந்த முள்ள இடம். அதுக்கு அடுத்த வசனத்தை வாசித்து பாருங்க. திருத்தூதர் பணி நீங்க வாசித்து 1 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 9 வாசிங்க. 3 தடவை மன்றாடுறார், 3 தடவை மன்றாடுறார். அப்பொழுது பவுலுக்கு ஒரு முள்ளு, ஒரு பிரச்சனை, அதை போகிறதுக்கு அவர் ஜெபம் பண்றாரு. கிடைச்ச பதிலு, என் அருள் உனக்கு போதும், என் அருள் உனக்கு போதும், அவ்வளவுதான், அதுக்கு மேல கிடையாது. லிமிட்டெட் ஸ்கேல் வச்சிருக்குது, இவ்வளவுதான் உனக்கு போதாது. தேவையான அளவே அருள் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
போதுமான அளவே அருள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேவையான லிமிட்டட் அளவுல கொடுக்கப்பட்ட அருள். அந்த பவுலுக்கு நீங்க வாசித்து பாருங்க, 1 கொரிந்தியர் 12:9, அவர் மேல ஒரு கைக்குட்டையை போடுவாங்களாம், ஒரு துண்டை போடுவாங்களாம். ஒரு கைக்குட்டையோ ஒரு துண்டையோ போட்டுக்கிட்டு அவர் மேல போட்டுக்கிட்டு அதை கொண்டு நோயாளி மேல போட்டதும் நோயாளி சுகம் பெறுவாராம். பேய் பிடிச்சவன் பேய் விலகி சுகம் பெறுவானா? யாருங்க? பவுலு. அருள் போதும், அருள் போதும் என்று அளவோடு கொடுக்கப்பட்ட பவுலினுடைய கைக்குட்டையை எடுத்து தொட்டு ஒரு நோயாளி குணம் பெறுகிறார் என்றால், இதோ அருள் நிறைந்து பெற்றவர், ஃபுல், அன்லிமிட்டெட், ஃபுல்னஸ், அருள் நிறைவாக பெற்றவர். கடவுளை 10 மாதம் கருவில சுமந்தவர், இயேசுவுக்கு உடல் உருவம் ரத்தம் கொடுத்தவர், பாலூட்டி சீராட்டி 30 ஆண்டுகள் வளர்த்தவர், விரல் பிடித்து நடை பயிற்சி கொடுத்தவர். அந்த மரியா, இந்த தாய், இந்த திருக்கல்யாண ஆலயத்துல இருக்காங்க. அவங்க நிழல் பட்டாலே போதும் சுகம் கிடைக்கும். அவங்க மேல போட்டிருக்கிற பூ மாலையை தொட்டாலே சுகம் கிடைக்கும். எரியும் மெழுகுத்திரி வெளிச்சம் முகத்துல விழுந்தாலே சுகம் கிடைக்கும், சுகம் கிடைக்கும். Praise the Lord. மரியே வாழ்க. ஆமென்.